அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புமிக்க இஸ்லாமிய நல்லுள்ளங்களே, அல்லாஹு தாலா நம்மை Ramadan உடைய மாதத்தை அடைய வைத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லா. இந்த Ramadan உடைய மாதத்தில் நாம் அதிகம் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் என்றால் அது தொழுகை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் பலதரப்பட்ட தொழுகைக்கு முக்கியத்துவம் தந்திருக்கின்றார்கள். ஃபர்லு, சுன்னத்து, நஃபீல் என்று பல தொழுகைகளை தன்னுடைய வாழ்க்கையில் முக்கியத்துவம் தந்திருக்கின்றார்கள். அதில் அல்லாஹு தாலா முக்கியத்துவம் படுத்தி சொல்லும் ஒரு தொழுகையாக தஹஜ்ஜத்துடைய தொழுகை இருக்கின்றது. ஃபர்லுடைய தொழுகையை கூட அல்லாஹு தாலா குர்ஆனில் அதனுடைய பெயரை குறிப்பிடவில்லை. ஆனால் அல்லாஹு தாலா தஹஜ்ஜத்துடைய பெயரை குறிப்பிடுகின்றான். ஒமினல் லைலி ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தன் லக். இரவில் தஹஜ்ஜத் தொழுகை உமக்கு கடமையாக்கப்பட்டிருக்கின்றது, அது உங்களுக்கு நஃபீலாக உபரி வணக்கமாக இருக்கின்றது என்பதாக அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். ஆக அன்புமிக்கவர்களே, நாம் இந்த Ramadan உடைய மாதத்தில் 30 நாட்களும் சஹருடைய நேரத்தில் தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் விழிக்கக்கூடியவர்களாக எணிக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். ஆகவே இந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் அல்லாஹுவிடத்தில் தொழுது பிரார்த்திக்கக்கூடிய நன்மக்களாக நாம் இருக்க வேண்டும். அல்லாஹு தாலா முஃமின்களுடைய பண்புகளை குறித்து குர்ஆனில் சொல்லி காட்டும் போது கூட ஓமில் அஸ்ஹாரி உம் யஸ்தக்ஃபிரூன், சஹருடைய நேரத்தில் அவர்கள் பாவ மன்னிப்பு கேட்பார்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். இதை போன்று பல பல வசனங்களில் அல்லாஹு தாலா தஹஜ்ஜத் தொழுகையுடைய சிறப்பை குறித்தும் அதனுடைய நேரத்தை குறித்தும் நமக்கு சுட்டி காட்டுகின்றான். உதாரணமாக அல்லாஹு தாலா தன் திருமறையில் சொல்லி காட்டுகின்றான், தத்தஜாஃபா ஜுனூபுஹும் அனில் மலாஜியா, அவர்களுடைய படுக்கையிலிருந்து அவர்களுடைய விழாப்பருவங்கள் உயர்ந்திருக்கும், தூரமாக இருக்கும் என்பதாக குறிப்பிட்டு காட்டுகின்றான். பிறகு எது ஊன ரப்பஹும், அவர்களுடைய இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வார்கள். ஹௌஃபௌ வ தம்ஆ, பயந்தவர்களாகவும் ஆசை கொண்டவர்களாகவும் பிரார்த்தனை செய்வார்கள் என்பதாக அல்லாஹு தஆலா தன் திருமறையில் சொல்லி காட்டுகின்றான். ஆக அன்புமிக்கவர்களே, இதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தன்னுடைய நபி மொழியில் குறிப்பிட்டு காட்டுகின்றார்கள். என்சிலுல்லாஹு இலா ஸமாஇ துன்யா குல்ல லைலா, அல்லாஹு தஆலா ஒவ்வொரு இரவும் முதல் வானத்திற்கு இறங்கி வருகின்றான். பிறகு அனல் மலிக் அனல் மலிக், நானே அரசன் நானே அரசன் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். பிறகு அல்லாஹு தாலா சொல்கின்றான், மனில்லதி எது ஊனி ஃபஅஸ்தஜிபு லஹு, யார் என்னிடத்தில் துஆ கேட்கின்றார்களோ அந்த துஆவிற்கு நான் பதிலளிக்கின்றேன் என்பதாகவும், மனில்லதி யக்ஃபிர்லி ஃபஅக்ஃபிர் லஹு, யார் என்னிடத்தில் மன்னிப்பை கேட்கின்றார்களோ அவர்களை நான் மன்னிக்கின்றேன் என்பதாகவும் அல்லாஹு தாலா குறிப்பிடுகின்றான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். ஆக அன்புமிக்கவர்களே, இந்த Ramadan உடைய 30 நாட்கள் என்பது அந்த தஹஜ்ஜத்துடைய நேரத்தை நாம் பயன்படுத்தி அல்லாஹுவிடத்தில் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்து நம்முடைய தேவைகளை நாம் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கின்றது. இந்த Ramadan உடைய மாதத்தில் இந்த சுவையை நாம் உணர்ந்து விட்டோம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கை முழுவதும் இந்த சுவையை நாம் உணர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஆசையை நாம் அடைவோம். அப்படிப்பட்ட Ramadan ஆக தஹஜ்ஜத்தை நம்முடைய வாழ்நாள் முழுவதும் நாம் நிறைவேற்றக்கூடிய Ramadan ஆக அல்லாஹு தாலா இந்த Ramadan ஐ ஆக்கியருள் புரிவானாக என்ற உயர்ந்த பிரார்த்தனையுடன் என்னுடைய உரைக்கு திரையிடுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.